வணக்கம் அன்பு நண்பர்களே. அயோத்தியில ராமர் கோயில்ல சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுக்கு பின்பு நாடு முழுவதும் பாஜகவுக்கு ஆதரவான அலை எழுந்திருக்கிறதா சர்வேக்கள் வெளியாயிட்டு இருக்கு. மூன்றாவது முறையாகவும் மோடி தலைமையில பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு நிலையில தான் இருக்கு. இன்னும் சொல்ல போனா எல் முருகனை மீண்டும் ராஜ்யசபா உறுப்பினராக ஆக்கி அவருடைய நீலகிரியில போட்டியிடக்கூடிய எண்ணத்துக்கே புல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. இதன் மூலமா ஒரு மத்திய அமைச்சர் போட்டியிட்டு தோத்து போயிட்டாரு தமிழ்நாட்டுல அப்படிங்கக்கூடிய ஒரு பேச்சை மாத்துறதுக்காண்டிதான் பாஜக இந்த காய் நகர்த்தல செஞ்சிருக்கதாவும் சொல்லப்படுது. தமிழகத்துல பாஜக உண்மையிலே அவ்வளவு பலவீனமா இருக்கா? தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய காய் நகர்த்தல்கள் எடுபடலையா? இந்த வீடியோல அதை பத்தி தான் பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக பாஜகவினுடைய தலைவராகவும் இருந்தவர் தான் எல்முருகன். எல்முருகனுடைய அந்த பதவி காலத்துலதான் வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யாத்திரையை மேற்கொண்டார். இன்னும் சொல்ல போனா தமிழக சட்டமன்றத்துல நீண்ட காலமா எந்த விதமான உறுப்பினர்களும் இல்லாம இருந்த பாஜகவை அதிமுக கூட்டணிக்குள்ள கொண்டு போனதோட மட்டும் இல்லாம 4 எம்எல்ஏக்களை வெற்றி பெறவும் செஞ்சிருந்தாரு எல்முருகன். இன்னும் சொல்ல போனா எல்முருகனை பொறுத்தவரை பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கக்கூடிய ஒருவரை மாநில தலைவராக்கி சமூக நீதி பேசக்கூடிய திமுகவுக்கே நெருக்கடி கொடுத்துச்சு பாஜக. எல்லாரும் எங்களோட இருக்காங்க, எல்லா சமூக மக்களையும் நாங்க அரவணைச்சு போறோம் அப்படிங்கக்கூடிய பாஜகவுடைய அந்த காய் நகர்த்தல்கள் எல் முருகனுடைய காலத்துல 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றது அப்படின்னு எல் முருகன் பல வெற்றிகளையும் பாஜகவுக்கு கொடுத்தாரு. அவருடைய வேல் யாத்திரையினுடைய வெற்றியாகவும் அதெல்லாம் பார்க்கப்பட்டுச்சு. இதற்கெல்லாம் கைமேல் பலனா தான் முருகன் அவர்களை நாடாளுமன்ற உறுப்பினரா ராஜ்யசபால ஆக்கி, அது மட்டும் இல்லாம அவரை தொடர்ந்து மத்திய இணையமைச்சராகவும் ஆக்குனாங்க. இந்நிலையில தான் கடந்த ஒரு மாத காலம் மட்டுமல்ல, கடந்த ஒரு 10 மாதங்களுக்கும் அதிகமா எல் முருகன் தொடர்ந்து நீலகிரி தொகுதிக்குள்ளேயே முகாமிட்டிருந்தார். ஊட்டியில சொந்தமா அவரு ஒரு முகாம் அலுவலகமும் திறந்திருந்தார். எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நீலகிரி பட்டியல் சமூக மக்கள் மட்டுமே போட்டியிடக்கூடிய தனி தொகுதி. அந்த தொகுதியில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிக மூத்த தலைவர்கள் ஒருவரா இருக்கக்கூடிய ஆர் ராசா எம்பியா இருக்காரு. அவருக்கு எதிராக போட்டியிடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காய் நகரத்துலதான் எல்முருகன் செஞ்சிருந்தாரு. எல்முருகன் ரொம்ப குறிப்பா சொல்ல போனா பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு மத்திய இணையமைச்சர் வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால அந்த மக்கள் மொத்தமா ஆதரிப்பாங்க அப்படின்னு ஒரு காய் நகரத்துல செஞ்சிருந்தார். அதற்கு உரமா இருந்தது, அவருக்கு ஆணிவேரா இருந்தது அந்த நீலகிரி மாவட்டத்துல வலுவா இருக்கக்கூடிய அஇஅதிமுகவுடைய ஓட் பேங்க். அதிமுக மறுபடியும் கூட்டணிக்குள்ள வரும்னு இலவுகாத்த கிளி மாதிரி காத்திருந்த பாஜகவுக்கு அவங்க கூட்டணிக்குள்ள வராதது பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. இந்நிலையில தான் பாஜக ஒரு வியூகம் வகுத்தாங்க. மத்திய இணையமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய எல்முருகன் நீலகிரியில போட்டியிட்டு ராசா கிட்ட தோத்துட்டாருன்னா அதையே திமுக பெரிய பிரச்சாரமா முன்னெடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சமும் பயமும் பாஜகவுக்கு இருந்துச்சு. அதே நேரத்துல பாஜக அண்மையில ஒரு சர்வே நடத்திருந்தாங்க. அந்த சர்வேல என்ன தெரிஞ்சுன்னா, அயோத்தியில ராமர் கோயில்ல சிலை பிரதிஷ்டை செஞ்சதுக்கு பின்பு தமிழ்நாட்டுல பாஜகவினுடைய வாக்கு சதவீதம் 16% உயர்ந்திருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சில தொகுதிகள்ல, ரொம்ப குறிப்பா அதிகமான தொகுதிகள்ல இல்ல, வெகு சில தொகுதிகள்ல அதிமுக வேட்பாளர்களே பின்னுக்கு தள்ளி பாஜக இரண்டாவது இடத்துக்கு வரும் அப்படின்னு அந்த சர்வே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அந்த சர்வேல வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள் அப்படின்னு பெருசா எதுவும் மார்க் பண்ணப்படல, ஒரு சில தொகுதிகளை தவிர. சோ நீலகிரி தொகுதியும் அந்த லிஸ்ட்ல இல்ல. அந்த லிஸ்ட்ல ஏன் இல்லாம ஆச்சுன்னா அதிமுக கூட்டணியில இல்ல அப்படிங்கறதா காரணமா இருந்துச்சு. இதையெல்லாம் மதிப்பீடு செய்த பாஜக நம்ம பல தொகுதிகள்ல ரெண்டாவது இடம் சில தொகுதிகள்ல வந்தாலும் கூட அதை முன்னிலைப்படுத்தி நம்ம பிரச்சாரம் பண்ணாலும் கூட ஜெயிக்கல அப்படிங்கிறது பெரிய குறையா இருக்கும். அதுலயும் ஒரு மத்திய இணையமைச்சரே தோத்துட்டாருன்னா ரொம்ப வருத்தத்துக்குரிய நிகழ்வா இருக்கும். திமுக அதை மையப்படுத்திய IT wing மூலமா பிரச்சாரம் செய்வாங்க அப்படின்னு பாஜக முகாம் கொஞ்சம் அயற்சி அடைஞ்சாங்க. இதனாலதான் இப்ப வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத இறுதியிலேயே 15 மாநிலங்கள்ல ராஜ்யசபா உறுப்பினர் பணியிடங்கள் காலியாகுது. சற்றேறக்குறைய 56 இடங்கள் காலியாகுது. அந்த மத்திய பிரதேசத்தில மாநிலத்தின் சார்பில் ராஜ்யசபா உறுப்பினரா மீண்டும் முன்மொழியப்பட்டிருக்காரு எல் முருகன். அவர் மீண்டும் வெற்றி பெறுவாரு. அப்படி வெற்றி பெறுகிற பொழுது அவர் மத்திய இணையமைச்சராகவே மீண்டும் தொடருவார் அப்படிங்கிறதா தான் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகாம் வாக்கு சதவீதத்தில் உயர்ந்திருக்கிறதே தவிர திமுகவை வீழ்த்துகிற இடத்துல இல்ல. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணிக்குள்ளும் இல்லாததுனால அதனுடைய பலவீனத்தை உணர்ந்துதான் நீலகிரி தொகுதியிலிருந்து எல்முருகன் போன்றவர்களை பின்வாங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.